உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அதிகபட்ச ஆசைன்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு ஆசையே கிடையாது. புள்ள ஆசை கிடையாது. புள்ள குட்டி, பசங்க, பொண்டாட்டி, அவ்வளோதான். அவங்க நல்லா இருந்தால் போதும். அது ஒன்றும் இல்லை. அவங்க நல்லா இருக்கிறதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம்.
ஒரு சிலர்லாம் கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு எவ்வளோ எவ்வளோ என்னென்னமோ பண்றாங்க.
ஆமா, அது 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 நான் அது சொல்லம்மா, அது எல்லாத்துக்கும் முடிவு எடுக்க முடியாது இல்லையா?
ஆனா நீங்க புதுசா இருக்கீங்கண்ணா, நல்லா இருக்குது. இல்ல சொல்றேன் நானு, ஒரு ஒரு பொண்ணுமே ஆசைப்படுறது எதுக்கு, நமக்கு பாதுகாக்கிறவங்க ஒருத்தர் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா அது வேணும்.
நீங்க அந்த இடத்துல இருக்கீங்கன்னு நான் சொல்ல வரேன்.
இருக்கு, எனக்கு இருக்குமா, எனக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு. கடவுள் புரிஞ்சுன்னு எல்லாத்தையும் வச்சிருக்கேன் தான். நான் கொடுத்தா என் கஷ்டத்தை விட முடியல. எல்லாம் கடவுள் கொடுத்துருக்காரு எனக்கு. கொடுத்தாலும் ஆனால் ரோட்ல இருந்து தான் சம்பாதிச்சேன். ஒன்றுமே கிடையாது எனக்கு. முதல்ல சாப்பாட்டு கூட ஒன்றும் கிடையாது ஒரு நேரத்தில் நேரத்தில். ஆனால் ஒன்றும் கஷ்டப்பட்டேன். வீட்டில் நாலு பசங்க, சின்ன பசங்க, ஹாஸ்டலில் போட்ட பசங்க படிக்க வச்சேன். படிக்க வச்சுக்கிட்டு நான் ரோட்டில் நின்னேன். ரோட்டில் நின்று எங்கள் வீட்டில் நான் ரெண்டு பேர் இருந்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி அவங்கள செட்டில்மெண்ட் செட்டில் பண்ணி இப்போ நான் அதே கஷ்டத்தில் தான் இருக்கேன். அதே வேலை செய்யலை. ஆனால் என் தொழில் நான் விடலை. நான் முதல்ல என்ன தொழில் செஞ்சேனோ அந்த தொழிலை இது வரைக்கும் விட்டதே கிடையாது. என் வாழ்க்கையில் விட மாட்டேன்.